வணக்கங்க. இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறோம். ஈரோடு பிளாட்டினம் மகள், ஈரோடு பெருமாமலை பக்கத்தில் இருக்கிற பிளாட்டினம் மகள் வேலைக்கு வந்துருக்குறேங்க. என்ன மெனு என்ன வேலைன்னு பார்க்கலாம் வாங்க. வேலையை மத்தியானம் 3 மணிலேருந்து ஆரம்பிச்சேங்க. வந்தவங்க எல்லாத்துக்குமே கேசரி, முட்டை போண்டா கொடுத்தோம். சைவ சாப்பிட்றவங்களுக்கு சுண்டலும் கேசரியும் கொடுத்தோம். அப்புறம் டீ காப்பி மட்டும் இல்லாமல் பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, போன்விட்டான்னு எல்லாமே லைவ்லேயே போட்டு கொடுத்தோம். இது என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்க, அரிமா சங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் மீட்டிங் போட்டு பேசுனாங்க. அதுக்கு தான் விருந்துங்க. விருந்தில் பார்த்தீங்கன்னாக்க சிக்கன் கிரேவி, மட்டன் பிரியாணி ஒன்று கொண்டு செஞ்சதுங்க. தயிர் பச்சடி, தால்சா, முட்டை ஐட்டத்தில் பார்த்தா ஆம்லெட்டு, ஆப்பாயில் கலக்கின்னு போட்டோம். தோசை இடத்துல கல் தோசை, முட்டை தோசை, சாப்பாடு, மட்டன் குழம்பு, பச்சை புளி ரசம், உப்பு, தயிர் ஊறுகான்னு எல்லாமே கொடுத்தோங்க. சைவத்தில் பார்த்தீங்கன்னாக்க pineapple roll, spring roll, sauce, எலிபுரை காளானு, சோள மாவுல செஞ்ச சோள பூரி, அதுக்குண்டான சென்னா மசாலா, வெஜ் ஆம்லெட்டு, கல் தோசை, ரவா தோசை, நிலக்கடலை செஞ்ச அதான் நிலக்கடலை சட்னி, ஸ்பெஷல் சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், வெஜ் மட்டன் பிரியாணிங்க, தயிர் பச்சடி, சாப்பாடு, தயிர், ரசம், ஊறுகான்னு எல்லாமே கொடுத்தோம். வந்தவங்க எல்லாருமேங்க ரசித்து சாப்பிட்டாங்க. அதை பார்க்குற ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. உலகத்திலேயேங்க வயிறு நிறைய சாப்பாடும் போட்டு கை நிறைய சம்பளமும் கொடுக்குற ஒரே தொழில் கேட்டரிங் தொழில் தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பூம்பழமும் வெண்ணிலா ஐஸ்கிரீமும் வெத்தலை பாக்கும் கொடுத்தோங்க. வேலையெல்லாம் சிறப்பாக முடிஞ்சாச்சுங்க. வந்து சாப்பிட்ட எல்லாத்துக்குமே சிறப்பாக துணிச்சாச்சுங்க. நன்றிங்க, சந்திக்கலாம்.